ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மைதா போண்டா. இதில் நான் என்னென்ன கலந்துருக்கேன்னு சொல்கிறேன். மைதா ஒரு டம்ளரு, கோதுமை மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன் கலந்து கொஞ்சம் சோடா உப்பு போட்டு ஏலக்காய் மட்டும் தான் போட்டிருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு அதில் பாதி அளவு அரை டம்ளர் அளவு போட்டிருக்கேன். கொஞ்சம் சோடா உப்பு போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா வருது. செய்கிறதும் ரொம்ப ஈஸி, சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் பிசையணும். நிறையா போடக்கூடாது, ஒரு அஞ்சு பீஸ் போட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அது உப்புனா கொஞ்சம் தாராளமாக வே வேகும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மைதா ஒரு டம்ளரு, கோதுமை மாவு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய், சர்க்கரை வந்து அரை பங்கு போட்டிருக்கேன். வேணால் கொஞ்சம் ரவை கூட போடலாம், ரவை போடலாம், அரிசி மாவு போடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் தான் எல்லாமே. மைதாவும் கோதுமையும் தான் மெயினு. இது ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வாழைப்பழம் கூட பிசைவாங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் சர்க்கரை கொஞ்சம் தூ தூக்கலாக தெரியும். அதேமாதிரி வாசனைக்கு ஏலக்காய் போடுறோம். ரவை பச்சரிசி மாவில் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பஜ்ஜி மாவு பதத்தில் போடணும். நிறையா போட்டோம்னா தாராளமாக இடைவெளி விட்டு அது வேகாது. அதனால் மொதல் அஞ்சு பீஸ் போட்டுக்கணும், அப்புறம் நாலு பீஸ் போட்டிங்கன்னா போதும். இது ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது இனிப்பு மை மைதா போண்டா. நம்ம இதில் எப்படி இந்த கா எந்த காம்பினேஷனில் போட்டிங்கனாலும் இந்த டேஸ்ட் வந்துடும். முட்டை போடலாம், வாழைப்பழம் போட்டு பிசையலாம், எது போட்டிங்கனாலுமே இந்த டேஸ்ட்டு நல்லா வந்துடும். இதோட ஸ்பெஷலே அதுதான். மைதா போண்டோட எதை காம்பினேஷன் போட்டாலுமே நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.
Thank you viewers.